கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு அறுபத்தொன்பது பேர் செத்து போனதுக்கு இந்த அரசு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. கரூர்ல கூட்டத்தில் மிதிப்பட்டு சேர்ந்த இறந்து போன குழந்தைகளுக்கு உட்பட நாற்பத்தோரு பேருக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குது. மூணு வாரத்துக்கு முன்னாடி அன் அனல் மின் நிலையத்தில் எண்ணூறு அனல் மின் நிலையத்தில் அஸ்ஸாம் சேர்ந்த ஒன்பது தொழிலாளர்கள் இறந்து போனதுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. ஆனா இந்த மாநில மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நான்கு பெண்கள் வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மின்னல் தாக்கி இறந்ததுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு. அரசாங்கத்தினுடைய நிலை என்ன? அரசாங்கம் என்ன விரும்புது? இதன் மூலமா என்ன சொல்ல விரும்புது அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கிற விவசாய சங்க பிரதிநிதிகள் தலைவர்கள்லாம் கேட்கறாங்க. அரசாங்கம் உடனடியாக அவர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய அஞ்சு லட்சத்தை வழங்கி ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இது தமிழ்நாடு முழுவதும் வேறு விதமான விளைவை ஏற்படுத்தும். அதே போல மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இதுல வந்து விவசாய சங்கங்கள் வைத்திருக்கிற கோரிக்கைப்படி ஒவ்வொரு விவசாயியும் விவசாய குடும்பத்தில் ஏற்படுகின்ற இழப்புக்கு வனவிலங்கு தாக்குதலால் ஏற்பட்ட இழப்புக்கு ஈடாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். அது வல்லாது இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ஓய்வூதியத்தை போல ஒரு பத்தாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் அதை கேட்டிருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கிறோம். அரசாங்கத்தினுடைய நிலையும் அரசியல் கட்சியின் நிலையும் எங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. சம்பந்தமில்லாத செத்து போனவங்களுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஆனா விவசாயத்தில் செத்து போன எங்களுடைய குடும்ப பெண்களுடைய இறப்புக்கு பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரொம்ப யோசனை பண்ணுது. இந்த அரசாங்கத்தை மட்டும் நாங்கள் சொல்ல, அத்தனை கட்சியிலும் கேட்கறோம். நாங்க எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது நீங்க பாத்தீங்களா, எங்களுக்காக ஏன் மற்ற கட்சியெல்லாம் குரல் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வைக்கிறோம். வர இதுக்கு இந்த பாக்கி அஞ்சு லட்சத்தை அவங்க உடனடியாக கொடுத்துடணும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும். வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில எல்லா கட்சியுமே வந்து விவசாய பணிகளில் ஒருவர் இறந்து போனால் அவர்களுக்கான இழப்பீட்டையும் ஓய்வூதியத்தையும் அந்த குடும்பத்துக்கான ஓய்வூதியத்தையும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வெளியிடணும்னு கேட்கிறோம்.
எழுதாவூரில்.